வாங்க பயணிக்கலாம் ஞானசான் முகாதேவியோடு. ஜூன் பனிரெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினம். நம்ம நாட்டின் எதிர்காலமே குழந்தைகள் தான். அவங்களுக்கு வளமான அடித்தளத்தை ஏற்படுத்துறது நம்ம கடமை. ஆனா பல நேரங்கள்ல அதை செய்யாம நம்மளோட பொருளாதார நிலையை சமாளிக்க புத்தகங்கள் தூக்கும் கைகள்ல சுமைகளை தூக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். சட்டங்கள் படிக்க வேண்டிய பல குழந்தைகள் இன்னைக்கு தெருவோரமா குப்பைகள் அள்ளிட்டு இருக்காங்க. மருத்துவர்களாக வேண்டிய பல திறமையான பிஞ்சுகள் மளிகை கடையில உட்காந்து பொட்டலம் போட்டுட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் வடிவமைக்க வேண்டியவங்க ஏதோ தொழிற்சாலையில உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல என்ன கொடுமைனா, ஏழை நாடுகள்ல இருக்கிற குழந்தை தொழிலாளர்களின் எண்ணிக்கையை விட நடுத்தர நாடுகள்ல அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி புள்ளி விபரம் சொல்லும்போது ரொம்பவே வேதனையா இருக்கு. கல்வின்றது குழந்தைகளின் அடிப்படை உரிமை. அது அவங்களுக்கு சரியா கிடைக்குதா அப்படின்னு பாக்குறது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம், வளமான எதிர்காலத்தை உருவாக்குவோம்.